Hello friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான promo என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரிக்கு அம்மா போட்டிருக்குன்னு தெரிஞ்சதுமே நம்ம விஜய் வந்துடுறாங்க. விஜய் வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு தெரியறதில்ல. கதவை நல்லா சத்தமாக தட்டுறாங்க. அம்மா தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா நம்ம விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதே சமயம் ரொம்பவே அதாவது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏங்க நீங்கள் எங்கங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏ காவேரி முதல்ல நான் உள்ளே வரேன், ஃபஸ்ட்டு பக்கம் போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. என்ன காவேரி உடம்பு ரொம்ப முடியலையா? காவேரி பாப்பா வயிற்றுல இருக்கிறப்ப இப்படியெல்லாம் ஒன்று மேலே ஒன்று நமக்கு கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு நீ நினைக்காத. கண்டிப்பாக பாப்பா வந்து ரொம்ப தைரியமாகவும் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் தான் வளர போகிறா. அதை நினச்சி நீ கவலைப்படாத. நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இருந்தாவே கண்டிப்பாக பாப்பா ரொம்பவே ஆரோக்கியமாக வளருவா, சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியுதுங்க, ஆனால் நமக்கு மட்டும் ஒன்று போனால் ஒன்று நமக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஏங்க அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. இதனால் நம்ம பாப்பா எந்த ஒரு எஃபெக்டும் ஆகக்கூடாது, அவள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, அதை பற்றி நீ கவலையே படாத, கண்டிப்பாக பாப்பா ரொம்ப நல்லபடியாக வளருவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி நீ சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கஞ்சி தாங்க அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க, குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி சீக்கிரமாகவே இந்த அம்மா சரியாயிடும், ஓகேவா, இதை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து சாப்பாடு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து போயிட்டு கதவுக்கு பின்னாடி அதாவது மறைஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி கிட்ட சாப்பாடு கொடுத்துட்டு, இங்கே பாரு காவேரி வயிறார சாப்பிடு, இல்லை நான் சாப்பிட வச்சுட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா நீ வேண்டாம்மா நீ போ, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா ரொம்பவே கஷ்டமாக போகும், நீ போம்மா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. ஏன்னா அவளுக்குள்ளே பயம், இங்கே விஜய் வந்திருக்கிறது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் இருக்காங்க. காவேரி நீ சாப்பிடு, நான் ஊட்டி விடவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும், இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே பேசிக்கிட்டே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பசுபதியை எப்படியாவது கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. எங்கே தேடியுமே இந்த பசுபதி வந்து கிடைக்கல, ரொம்ப சேஃப்டியாக இருக்கான் போல், அவன் கிடைச்சான் அவ்வளோதான், அவனை உண்டுலன்னு பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு முக்கியமான பாயிண்ட்டே வெண்ணிலா வந்து சீக்கிரமாக கண் விழிக்கணும், அவள் உயிர் பொழைச்சி வரணும், அப்போ தான் கண்டிப்பாக இந்த பசுபதிக்கு நம்ம சரியான ஆப்பை வைக்க முடியும், அவனை வெளியே வராத அளவுக்கு நம்ம ஜெயிலுக்குள்ளே போட்டுடலான்ற மாதிரி விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க கரெக்டுங்க, என் அப்பாவை அநியாயமாக கொன்னுட்டான் பாவி, அதே மாதிரி வெண்ணிலாவையும் கொன்று புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டான். இப்படி மனுஷங்களை உயிரோட கொல்றது சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கான். அவங்க பொண்ணுக்கு சின்னதாக காலில் அடிபட்டாலுமே இல்லை சும்மா தடுக்கி விழுந்துட்டாலுமே அவ்வளோ துடி துடிக்குவான். அப்போது அவனுக்கு வந்தால் ரத்தம், நமக்கெல்லாம் வந்தால் தக்காளி சட்னியாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, இதுக்கு எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக சரியான முடிவை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம காவேரிக்காகவே இங்கே நம்ம சாரதா வந்து தனியாக சமைச்சு கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு கதவை வந்து தட்டுறாங்க. என்ன சத்தம் கேட்குது, ஓஹோ விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கதவை ஓப்பன் பண்ண உடனே பின்னாடி இருந்து கங்கா கூப்பிடுவோம். உடனே நம்ம சாரதா வந்து பின்னாடி திரும்பி இதோ வரேன் இருடி, காவேரிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய் வந்து ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணி கதவுக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. ஏய் காவேரி எந்திரிடி எந்திரிடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு வழியாக காவேரியுமே எந்திரிச்சிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ஒரு பக்கம் மறைஞ்சிட்டு இருக்க நம்ம சாரதா வந்து கையில் ஏதோ கொண்டு வராங்க. ஜூஸு சாப்பாடு எல்லாமே கொண்டு வராங்க. அதை பார்த்துட்டு பயங்கரமாக திருட்டு முழி முழிக்கிறாங்க. ஐயோ அம்மாவுக்கு விஜய் இருக்க விஷயம் தெரிஞ்சிச்சு அம்பிடுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ஒரு மாதிரி பயப்படுறாங்க. அதே சமயம் கண்ணெல்லாம் முழிச்சு முழிச்சு பார்க்குறாங்க. என்னடி காவேரி, உனக்காக காஃபியும் சாப்பாடும் தாண்டி கொண்டு வந்திருக்கேன், ஜூஸுமே கொண்டு வந்திருக்கேன், எதுக்கு இப்படி திருடனை பார்த்த மாதிரி திரு திருன்னு முழிக்கிற, எதுக்காகடி இந்த கண்ணை இப்படி குண்டு குண்டாக உருட்டுற, பார்க்கவே பயமாக இருக்குடி, ஒரு வேளை மாரியாத்தாவது வந்திருக்கோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரி சரி நீ இப்போ என்ன கொண்டு வந்த, இதை வச்சுட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி துரத்தி விடுறதுலேயே இருக்க, உன்னை சாப்பிட வச்சுட்டு நான் போகிறேன்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அதுக்கப்புறம் எனக்கு இருக்கிற ஃபீவர் எல்லாமே உனக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்படிதான் என்ன ஆகும்னே தெரியாது, நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதா வந்து நாம் காவேரியை துரத்தி விடுறதுலேயே இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம விஜய் வந்து சாரதா கண்ணில் மாட்டவே இல்லை, அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவுக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்துட்டு அப்பாடா உங்கள் அம்மா பத்திரகாளியிலேருந்து நான் ரொம்ப தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பத்திரகாளியா, இல்லை இல்லை சும்மா சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. சரிங்க வாங்க டீ குடிக்குவீங்க, டீயா காஃபியா என்னன்னு தெரியல, பாருங்கள் என்னன்னு. இல்லை வேண்டாம் காவேரி நீ குடி அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள் வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ டீ காஃபியெல்லாம் குடிக்கக்கூடாதுன்ட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அம்மாவுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் மொத்தமாக போட்டு கொண்டு வந்திருக்காங்க. சரி சரி நான் சாப்பிட்றேன், நீங்கள் டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு காவேரி, நான் வெளியில் போகணும், இப்போ பசுபதி எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கணும், சீக்கிரமாகவே அந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நீங்கள் வெளியே சுற்றுறதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை, ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பயமாகவே இருக்குங்க, நீங்கள் ரொம்ப உஷாராகவும் பத்திரமாகவும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கிளம்பி போகிறாங்க யாருக்குமே தெரியாமல். கரெக்டாக வெளியே போகிறப்போ நம்ம மாமி பார்த்துடுறாங்க. ஏண்டா அம்பி எப்படா வந்த நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா மாமி நான் இப்போ தான் வந்தேன், சரி ஆஃபீஸிலேருந்து ஃபோன் வந்தது, அதனால கிளம்பலான்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, வெண்ணிலா விஷயம் என்னாச்சு? என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியல அம்பி. உன்னை நல்ல பையன் நினச்சேன், ஆனால் நீ நிறைய சிக்கலை கொண்டு வந்து விடுறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க மாமி, என்னால் எந்த பிரச்சனையும் வராது, அதான் உங்களுக்கு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அம்பி, சரி சரி உன் வேலை என்னவோ அதை பாருடா அம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமியுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து எப்படியாவது இந்த பசுபதியை கண்டுபிடிக்கணுமே, என்ன பண்ணலாம்? சரி இந்த ராகினி எங்கே இருக்கான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ராகினி வச்சு இந்த பசுபதியை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ராகினியை தேடி, அதாவது பசுபதிக்கு வந்து ஒரு 3 வீடு இருக்குது. 3 வீட்டில் ஒரு வீட்டுக்கு மட்டும் போயிருப்பாங்க. இன்னும் 2 வீட்டில் போயிட்டு செக் பண்ணிடுவோம், கண்டிப்பாக அங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ஒரு வழியாக இங்கே ராகினி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. ராகினியும் அஜயும் தான் இருக்காங்க. இங்கே ராகினி கிட்டே போயிட்டு, இங்கே பாரு ராகினி, உன் அப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறது சுத்தமாக சரியில்லை. வெண்ணிலா பாவம் அப்பாவி, அவளை மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க. இப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, அந்த பழியை ஏன் மேலே தூக்கி போடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நம்ம அஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னென்ன சொல்கிற, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? அப்போது வெண்ணிலாவை கொலை பண்ணுது இவங்க அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாடா, இதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு தெரியாதுண்ணே எதுவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ராகினி கூட இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை தான் கெடும். உன் வாழ்க்கைக்காக தான் நான் இந்த ராகினியை போனால் போதுன்னு இவ்வளோ நாள் விட்டு வச்சுருக்கேன். இல்லைனா இவளை என்னைக்கோ போட்டு தள்ளியிருப்பேன். இங்கே பாரு அஜய், இவ வேண்டான்னு சொல்லிட்டு இவளை தூக்கி எறிஞ்சிட்டு வா, உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஜய் இருந்துட்டு இவ வேண்டவே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரப்போ இங்கே நம்ம ராகினி இருந்துட்டு, இங்கே பாரு அஜய், உங்கள் அண்ணன் என்னென்னமோ சொல்லி திசை திருப்ப பார்க்குறாரு, நீ என் கூட தான் இருக்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுவோம் சரியா, நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே அஜயோட மண்டையை கழுவிடுறாங்க. இங்கே பாரு ராகினி, ஒழுங்கு மரியாதையாக உன் அப்பா எங்கே இருக்கான்னு சொல்லிடு, நீ சொன்னனா உனக்கு நல்லதாக போகும், அப்படி இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே ராகினி இருந்துட்டு, என்ன நீ புது புது கட்டுக்கதையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க, உனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடக்கலை அப்படின்றதுக்காக தான் வெண்ணிலா தற்கொலை முயற்சிக்கே போனான், இப்போ என்னடானா என் அப்பா தான் கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பா மேலே பழிய போடுற, உன்னுடைய சுயரூபம் என்னன்னு எனக்கு தெரியாதா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. வேண்டா ராகினி, என்னுடைய பொறுமையை சோதிக்காத, ஒழுங்கு மரியாதையாக உன் அப்பா எங்கே இருக்கான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கெல்லாம் தெரியாது, அவர் எங்கன்னே தெரியல எனக்கு, நான் அவர் கூட பேசியே 1 வீக் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ பொய் சொல்கிற, இன்னும் கண்டிப்பாக உன் கான்டாக்டில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஜய், உன் பொண்டாட்டின்னு பார்க்குறேன், உன் பொண்டாட்டியை உண்மையை சொல்லிட சொல்லு, இல்லைனா உன் பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே அஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகினி, ஒழுங்காக சொல்லிவிடு, அதான் உங்கள் அப்பா மேலே எந்த தப்பும் இல்லைல்ல, அதுக்கப்புறம் எதுக்காக நீங்கள் இப்படி பயந்துக்கிட்டு நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராகினி இருந்துட்டு என்ன அஜய் பேசுகிறீங்க? அதுக்கப்புறம் இந்த விஜய் பணம் வச்சுட்டு இருக்கான், பணமெல்லாம் நிறைய கொட்டி என் அப்பாவை ஜெயிலுக்கு தள்ளிட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உன் அப்பாவும் தான் பணம் வச்சுக்கிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு தப்பு பண்ணி மறைக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராகினி, உன் அப்பா எங்கே இருக்காருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம விஜய் வந்து பக்கத்தில் ஒரு கத்தி இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு ராகினி கழுத்தில் வச்சு, எங்கள் அப்பா ராகினி ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு, இல்லைன்னா உன் கழுத்தை அப்படியே பசுக்குன்னு சீவி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயத்தில் ராகினி வந்து பசுபதி இருக்கிற இடத்த சொல்லிடுறாங்க. அதே சமயம் ராகினியவே கூடயே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. எங்கள் விஜய் பார்த்ததுமே எங்கள் பசுபதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. டேய் நீ எப்படா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஓ நான் எப்படி வந்தேன்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க நம்ம விஜய். ராகினியுமே வந்து நிற்கிறாங்க. ராகினி உயிரோடு இருக்கணும் அப்படின்னா நீ என்கிட்ட ஒரு வாக்குமூலம் கொடுக்கணும், நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா உண்மை, நான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் என்ன உண்மை சொல்லணும், நீ தான் வெண்ணிலாவை தற்கொலை முயற்சிக்கு தூண்டுனது அப்படின்னு சொல்லி இங்கே பசுபதி சொன்னதுமே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. பசுபதிக்கு ஒரு 2 அறையை விட்டு அவன் கையை கட்டி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வராங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததுமே எங்கள் ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை வந்து போலீஸ்கிட்ட சொல்ல சொல்கிறாங்க. பசுபதி இருந்துட்டு என்ன மிரட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான் இவன், நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலாவை மாடியிலேருந்து நூக்கி விட்டது இந்த பசுபதி தான், அதை கண்ணால் பார்த்த சாட்சி வந்து வெண்ணிலா அவங்க மாமா, வெண்ணிலா அவங்க மாமாவை இவன் மிரட்டி குடும்பத்தவே கொன்று போட்டுருவான் அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சுருக்கான். அதனால தான் அவங்களுமே எந்த ஒரு உண்மையுமே சொல்லாமல் இருக்காங்க. தயவு செஞ்சு இவனை போலீஸில் இது கம்பி என்ன வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே போலீஸ் இருந்துட்டு இங்கே பாருங்கள் விஜய், நியூஸ் போய்கிட்டு இருக்கிறது எப்படின்னா நீங்கள் உங்களால் தான் வெண்ணிலா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் என்னென்னா பசுபதி மேலே பழிய சுமத்துறீங்க, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு புரிய வருது, ஆனால் வதந்தி இப்படி தான் கிளம்பி இருக்கு, இந்த விஷயத்தில் வந்து உங்கள் 2 பேரையும் தான் நான் உள்ளே தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப்பில் போட்டுறாங்க. சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரே வழி, வெண்ணிலா வந்து உயிர் பொழைச்சி என்ன உண்மை என்ன நடந்ததுன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வெளியவே வர முடியும், அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் 2 பேரும் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சால் ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாளே, இப்போ வேற அவளுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினும் குமரனும் காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி உனக்கு ரொம்ப முடியலையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம எங்கே விஜய் எங்கே போயிருக்காரு, விஜய் எதனா ஃபோன் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும், இப்படி தான் பசுபதி தேடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயோட ஃபோனுக்கு நம்ம குமரன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வெளியே வந்து நம்ம நிவினும் குமரனை மட்டும் தனியாக ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்கிட்டேருந்து ஃபோன் வந்து போலீஸ் வாங்கலை, அதனால் ஃபோன் அட்டன் பண்ணி நம்ம விஜய் பேசுவோம். எங்கே விஜய் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும், நான் என்ன இந்த போலீஸ் ஜெயிலில் பிடிச்சி போட்டான், இந்த பசுபதியை நான் கண்டுபிடிச்சி தேடி கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் என்ன ஜெயிலில் போட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின்கிட்டையும் குமரன்கிட்டையும் கேட்குறாங்க. எங்கள் குமரன் ரொம்பவே பயங்கர ஷாக்காக வராங்க. இதை உடனே வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, இங்கே பாருங்கள் குமரன், நான் சொல்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக இங்கே நம்ம குமரனும் நிவினும் போகிறாங்க. எங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் வெண்ணிலா கிட்ட. எங்கள் டாக்டர் கிட்ட போயிட்டு வெண்ணிலா எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க, எப்போ கண் விழிக்குவாங்க, எப்போ பேசுவாங்கன்ற டீட்டெயில் எல்லாமே கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், வெண்ணிலா வந்து நல்லா தான் இருக்காங்க, அவங்களோட ரிலேஷன் யாருமே இங்கே இருக்கவே இருக்கிறதில்ல, எப்படிங்க நாங்கள் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும், இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். காலையில் லைட்டாக கண் விழிச்சாங்க, ஆனால் பேசலை, அவங்களுக்கு கான்ஷியஸ் எல்லாமே வந்துருச்சு, இன்னும் ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக அவங்களுக்கு பேசுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, நீங்கள் போயிட்டு பேச்சு வேணால் கொடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே நிவினும் குமரனும் போயிட்டு நம்ம வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, இப்போது உனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கா, உனக்கு எதுவும் இல்லை ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே வெண்ணிலா வந்து மெதுவாக பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா மாடியிலேருந்து தலையில் வந்து அடிபட்டுருச்சு, விழுந்து பயங்கரமாக ப்ளட்டுமே போயிடுச்சு, ரொம்பவே சீரியஸாக தான் இருந்தாங்க. அதனால் பேசினாவே தலை வலிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கே பாரு வெண்ணிலா, அந்த பசுபதி தானே உன்னை மாடியிலேருந்து நூக்கி விட்டான், இந்த விஷயம் எங்களுக்கு தெரியும், ஆனால் இதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை, இதை வச்சு தான் இந்த பசுபதி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், இப்போது விஜயுமே ஜெயிலில் இருக்காரு, நீ மட்டும் வாக்குமூலம் கொடுத்த அப்படின்னா கண்டிப்பாக விஜயை வெளியே எடுத்துடலாம், அந்த பசுபதியை உள்ளே தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுமே மெதுவாக பேச முடியாமல் பேசுகிறாங்க. நீங்கள் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீடியோவுமே கிளிக் பண்ணுறாங்க. அதாவது வீடியோ கிளிக் பண்ணுறாங்க. இங்கே வெண்ணிலாவுமே பேசுகிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப நேரம் பேச முடியல, நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மை தான், ஆனால் அது நடக்காதுன்னு தெரிஞ்சும் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், நடந்தால் நல்லதுன்ற மாதிரி. அதுக்கு பசுபதி கூட தான் நான் இருந்தேன். பசுபதி வந்து அவனோட வேலை முடியணுன்றதுக்காக என்னை ட்ரம் கார்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான், அது எனக்கு தெரியல, அதுக்கு நான் அவனை போயிட்டு கேள்வி கேட்டதுனால என்னை மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டான், நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அந்த பசுபதியும் ராகினியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வாக்கு மூலமாக கொடுத்துட்றாங்க. இதுக்கு நம்ம நிவினும் குமரனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பார்வதிலாம் உனக்கு எதுவுமே ஆகாது, கண்டிப்பாக நீ நல்லபடியாக திரும்பி வந்துடுவ, நாங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துடுறோம், அதுக்கப்புறம் விஜயோட நான் இங்கே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரனும் நிவினும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போலீஸ்கிட்டே இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸுமே என்ன உண்மை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அது விஜயை மட்டும் வெளியே ஓப்பன் பண்ணி விடுறாங்க.
இங்கே பசுபதியை வந்து ஜெயிலுக்குள்ளேயே விடுறாங்க. பசுபதி வந்து டாங் அதாவது கத்திக்கிட்டே இருக்காங்க. ஐயா என்னை மட்டும் உள்ளே விட்டுட்டீங்க, இந்த விஜய் மட்டும் வெளியே விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உமால் தான் எல்லா தப்பும் இருக்குது, வெண்ணிலா இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், அதே சமயம் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். தப்பு பண்ணவன் நீ தான் தண்டனை அனுபவிக்கணும், வரவன் போகிறவன்லாம் தண்டனை அனுபவிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து எங்கள் பசுபதி வாயை அடிச்சிடுறாங்க. ஒரு வழியாக பசுபதியை நம்ம விஜய் வந்து அதாவது ஆதாரத்தோட ப்ரூஃபோட அந்த பசுபதியை உள்ளே தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய், நிவின், குமரன் இவங்க 3 பேருமே போயிட்டு வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலா வந்து மெதுவாக தான் பேசுகிறாங்க. விஜயை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷமாக, விஜய் நீங்கள் எனக்கு கிடைக்கலன்னு தெரிஞ்சுமே, கிடைக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுமே நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் தான் நான் போராடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது நடக்கலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன ஒரு ட்ரம்ப் கார்டாக இந்த பசுபதி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான் அவனோட பகையை தீர்த்துக்கிறதுக்காக. இது எனக்கு தெரியாமல் போச்சு. இது தெரிஞ்சதுமே நான் அந்த பசுபதி கூட சண்டை போடுறதுக்கு போய் தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை ஆயிடுச்சு. விஜய், உங்களை நான் எவ்வளவோ அவமானப்படுத்திட்டேன். நீங்களும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழணும், நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கணும். நான் உங்கள் வாழ்க்கையை நடுவில் கண்டிப்பாக வரவே மாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா நீ இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே சமயம் போலீஸ் ஸ்டேஷனில் நீ ஒரு ஏமாற்றத்தோடு நின்ற, அப்போ கூட உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும், ஏதோ ஒரு ஆதங்கத்தில் தான் நீ எனக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நீ தற்கொலை பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை கிளப்புனாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு தெரியுமா. அப்போவுமே உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தது, அவள் கண்டிப்பாக தற்கொலை முயற்சி பண்ணியிருக்க மாட்டா, ஏதோ ஒரு சதி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டாக இந்த பசுபதி தான் ஏதோ வேலை காட்டியிருக்கான்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பார் வெண்ணிலா, உன்னோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்து உன்னுடைய லைஃப் செட்டில்மெண்ட் என்னவோ அது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு, உங்கள் மனசு யாருக்குமே வராதுங்க விஜய், உங்களை போல் நல்லவரை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்னதே போதும், எனக்காக நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, எனக்கானதை நான் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜயும் நிவின், குமார் இவங்க 3 பேருமே இங்கே சாரதா வீட்டுக்கு போகிறாங்க. விஜயை வந்து பார்த்ததுமே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன தம்பி, இந்த விஜய் தம்பி எதுக்காக இந்த அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஏற்கனவே இவங்களால் நம்ம பட்ட அவமானமெல்லாம் போதாதா? இவங்கள ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க. இனி இவங்க இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. காவேரிக்கிட்ட நானும் அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், அந்த தம்பிக்கு விவாகரத்து கொடுத்து அனுப்புடின்னு சொல்லிட்டு. அவள் தான் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கா, அவள் என்னதான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து பயங்கரமாக கடுப்பாகிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம வெண்ணிலா வந்து எங்கள் வாழ்க்கைக்குள்ளே நடுவில் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சொன்னாங்கன்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் மேலே இருக்கிற அந்த ஒரு அதான் அக்ரிமெண்ட் போட்டாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான் அவங்கள பார்த்தாவே பிடிக்கல நம்ம சாரதாவுக்கு. என்ன தம்பி நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க அத்தை நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், நானும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம சாரதா. உடனே காவேரி கிட்டே போயிட்டு, ஏ காவேரி நீ கர்ப்பமாக இருக்கியாடி, இந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா இந்த விஷயம் எனக்கு எப்போவே தெரியும், எப்படிம்மா உனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு சொல்லுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கங்கா அக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேம்மா, அந்த விஷயம் எனக்கு அப்போவே தெரியும், யாருக்கிட்டையுமே சொல்லலை, நடக்கிற சுச்சுவேஷன் என்னென்னமோ என்னென்னமோ நடந்துருச்சு, என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருந்தது, நம்ம குடும்பம் நிறைய அவமானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தது, வெண்ணிலா வேறு நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா, அந்த மாதிரி டைமில் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் ஏன்னா அந்த டைமில் நான் சொல்லியிருந்தேன்னா என்னை திட்ட தான் செஞ்சுருப்பீங்க, வேறு மாதிரி போய் முடிஞ்சிருக்கும், அதனால தான்மா நான் உங்ககிட்ட யார்கிட்டையுமே விஷயத்த சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எதுவுமே நம்ம காவேரி நம்ம சாரதா வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நம்ம காவேரிக்கு நிறையவே வேலை வச்சுருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, உதச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பள பிஸ்னஸ்க்காக அங்கே இங்கேன்னு நம்ம காவேரி வந்து அலைஞ்சிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க, மாசமாக இருக்க புள்ளியை இப்படியெல்லாம் வேலை வாங்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு, காவேரி என்னை மன்னிச்சிருடி காவேரி, பாவண்டி நீ, உன் மனசுக்குள்ளே அம்புட்டு பிரச்சனை இருந்தாலும் அவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே நீ யார்கிட்டையுமே வெளியே சொல்கிறதில்ல, குடும்பத்துக்காக நீ எம்புட்டோ விஷயம் செஞ்சுருக்க, என்னை மன்னிச்சிரு காவேரி, உனக்கு நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயம் எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா நான் நிறைய வேலை உனக்கு வச்சிருக்க மாட்டேன், உன்னை கண்டபடி திட்டிட்டேன், இதுக்கெல்லாம் சேர்த்தே என்னை மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருக்கட்டும் விடுமா, நீ என்ன பண்ணுவ, உனக்கு என்ன நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரியுமா என்ன, தெரியாதுல்ல, அதனால தானே இப்படியெல்லாம் நடந்துக்கிட்ட, சரி விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியோ காவேரி எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு வந்துருச்சு. வெண்ணிலா கூட ஏதோ விஜய் தம்பிக்கிட்ட சொல்லி அனுப்புனாலுமே உங்கள் வாழ்க்கைக்குள்ளே எதுவுமே நான் தலையிட மாட்டேன், நீங்களும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வாயாலேயே சொன்னாலுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு அப்போது வெண்ணிலாவுக்கு கான்சியஸ் எல்லாம் வந்துருச்சாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியா தாண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. நம்ம விஜயுமே ஆமாம் காவேரி, வெண்ணிலாவே அவன் வாயால் சொன்னா, அதே சமயம் பசுபதியை நாங்கள் ஜெயிலில் போட்டு தான் வந்திருக்கோம், எல்லா வேலையுமே இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சு, இனி நீயும் நானும் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக வாழ்கிறது மட்டும்தான் குறையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு இங்கே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, விஜய் தம்பி என்னென்னமோ நடந்து போச்சு, எவ்வளோ அசிங்கம் அவமானம் சந்தோஷம் துக்கம்னு சொல்லிட்டு என்னென்னமோ நடந்து போச்சு, இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டு இனி நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனி காவேரி இந்த வீட்டில் இருக்க தேவையில்ல, உங்கள் கூடவே இருக்கட்டும், நீங்கள் உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தான் அத்தை நாங்கள் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், உங்கள் வாயாலே உங்கள் மனசார நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சு எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். காவேரியுமே அதுதான் நினச்சிக்கிட்டு இருந்தா, நாங்கள் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க அத்தை, நான் காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொன்னதுமே அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுச்சு அத்தை, கண்டிப்பாக நாளைக்குள்ளே எல்லாமே இந்த அம்மா போட்டிருக்கிறது எல்லாமே கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம கங்காவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி, உன் வாழ்க்கை என்ன எப்படியெல்லாம் போய் முடியுமோ, உன் வாழ்க்கை கஷ்டத்துலேயே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன். எப்படியோ உன் வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துருச்சுடி காவேரி, நீ இனிமே கஷ்டப்படவே கூடாது, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுமே சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு வந்து அம்மா வந்து நல்லா கிளியராக சரியாயிடுச்சு, அவங்களுக்கு ஃபீவருமே இல்லை. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் பாட்டிமா வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் ஒன்றா வந்திருக்கிறத பார்த்த நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆரத்தி கொண்டு வந்து கரைச்சி இறங்க வாங்கி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வர வைக்கிறாங்க. நம்ம காவேரி வந்ததுமே இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும், என்ன காவேரி திடுப்புன்னு வந்துட்டுருக்கா, எல்லா பிரச்சனையும் இன்னும் முடியவே இல்லை, அதுக்குள்ளே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம விஜய் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் வர வழியில் ஒரு ஸ்வீட்டுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸ்வீட்டை வந்து தாத்தாவுக்கு கொடுக்குறாங்க நம்ம விஜய். எதுக்காகடா ஸ்வீட்டு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்றதுக்காகவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தாத்தா, அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தாத்தாவால் சந்தோஷத்தை அடக்கிக்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. டே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தூக்கி சுற்றுறாங்க. என்ன தாத்தா கீழே எது விழுந்துட போகிறீங்க, இந்த வயசில் இதெல்லாம் தேவையா தாத்தா, என்னை இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நான் எதிர்பார்த்த விஷயம்டா அது, இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி குழந்தை வரணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நல்லா ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எப்படியோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, வீட்டில் உள்ள எந்த வேலையுமே நீ செய்யக்கூடாது, செய்யறதுக்கு ஆட்களுமே இருக்காங்க, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், வீடு துடைக்கிறேன் துணி துவைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை செஞ்சு நீ உன் உடம்ப கெடுத்துக்க போகிற, சரியா? இனி நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், இந்த வீட்டுக்கு குட்டி குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமாவே சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியே அவுட்டிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் பார்க்கு போயிட்டு ஐஸ்கிரீம் கோன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. இங்கே விஜயும் காவேரியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து இங்கே ராகினிக்கு போகுது. ராகினிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டான் விஜய், அவனை சும்மாவே விடக்கூடாது, நம்ம அப்பாவை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாயர்கிட்ட பேசி அப்பாவை சீக்கிரமாகவே வெளியே கொண்டு வரணும், அப்பா ஜெயிலில் இருக்கிறத என்னால் பார்க்கவே முடியல, தயவு செஞ்சு அப்பாவை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கவலையே படாதீங்கம்மா, கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச முயற்சியெல்லாம் பண்ணி கண்டிப்பாக பசுபதி ஐயாவை வெளியே கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு லாயருமே சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.